வாக்காளர் விழிப்புணர்வு உதகை எமரால்டு அருகே உள்ள முள்ளிமந்து பகுதியில் நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொது மேலாளர் மருத்துவர் ஜெயராமன் வாக்காளர் உறுதிமொழியுடன் நிகழ்வினை துவக்கி வைத்தார். மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் சோபனா, உதவி திட்ட அலுவலர் ஜெயராணி கலந்து கொண்டனர். தோடர் மக்களின் கலாச்சார நடனத்துடன் இசை நாற்காலி மற்றும் சிறு விளையாட்டுகளுடனும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
தன்னானே ஓட்டு போடுங்க தன்னானே, துட்டு வாங்காம தன்னானே, தேசம் காக்கணும் தன்னானே, நேச வைக்கணும் தன்னானே, தேசம் காக்கணும் தன்னானே, நேச வைக்கணும் தன்னானே. நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே. ஜனநாயகம் என்பது உயிர் மூச்சு புரிஞ்சுக்கோ, ஜனநாயகம் என்பது உயிர் மூச்சு புரிஞ்சுக்கோ. வயசாகி போனாலும் மாறாது தெரிஞ்சுக்கோ, வயசாகி போனாலும் மாறாது தெரிஞ்சுக்கோ. நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே. கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. ஓட்டு போடாதவர் யார் இருக்கா கூட்டத்தில் இருந்த கண்டுபிடி, ஓட்டு போடாதவர் யார் இருக்கா கூட்டத்தில் இருந்த கண்டுபிடி. நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே. கை வீசம்மா கை வீசு, ஓட்டு போடலாம் கை வீசு, கை வீசம்மா கை வீசு, ஓட்டு போடலாம் கை வீசு. துட்டு வாங்கல கை வீசு, ஜனநாயகம் காப்போம் கை வீசு, துட்டு வாங்கல கை வீசு, ஜனநாயகம் காப்போம் கை வீசு. நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நன்னானே, தன்னே நன்னே நானே நன்னே.